Chutty Kids Music.
ஒரு கிராமத்தில் நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். சத்தியானந்தன், வித்யானந்தன், தர்மானந்தன், சிவானந்தன். முதல் மூவர் மிகவும் புத்திசாலிகள். பல விஷயங்களை படித்தவர்கள். ஆனால் சிவானந்தன் மட்டும் எதையும் படிக்கவில்லை. அவன் சாப்பிடவும் தூங்கவும் தான் நேரம் கழிப்பான். மற்றவர்கள் அவனை முட்டாளாகவே நினைத்தார்கள். ஒரு நாள் கிராமத்தில் பஞ்சம் வந்துவிட்டது. மக்கள் ஊரை விட்டு செல்லத் தொடங்கினார்கள். நான்கு நண்பர்களும் வேறு ஊரை நோக்கி புறப்பட்டார்கள். முதலில் சிவானந்தனை அழைத்துச் செல்லலாமா இல்லையா என குழப்பப்பட்டனர். ஆனால் வித்யானந்தன், அவனும் நம்ம நண்பன்தானே என சமரசம் செய்து நால்வரும் பயணத்தை தொடர்ந்தனர். பயணத்தின் போது ஒரு காடு வழியாக சென்றார்கள். அங்கே ஒரு சிங்கத்தின் எலும்புகளை பார்த்தார்கள். சத்தியானந்தன் அந்த எலும்புகளை ஒன்று சேர்த்து சிங்கத்தின் எலும்புக்கூட்டை உருவாக்கினான். தர்மானந்தன் அந்த சிங்கத்தின் எலும்புக்கூட்டிற்கு தசைகளையும் தோலையும் உருவாக்கினான். வித்யானந்தன் சிங்கத்திற்கு உயிர் கொடுக்க தயாரானான். அவனை உடனே சிவானந்தன் தடுத்தான். வேண்டாம், இது நம்மை கொன்றுவிடும் என்று கூறினான். ஆனால் வித்யானந்தன் கோபமாக, நீ என்னை தடுக்க முடியாது என்று கூறினான். பயந்த சிவானந்தன் ஒரு மரத்தின் மீது ஏறிவிட்டான். வித்யானந்தன் சிங்கத்திற்கு உயிர் கொடுத்ததும் அது உயிருடன் எழுந்து மூன்று அறிவாளிகளையும் கொன்றுவிட்டது. மரத்தில் இருந்த சிவானந்தன் மட்டும் உயிருடன் தப்பினான். நீதி: அறிவு மட்டும் போதாது, அந்த அறிவை எப்போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் தெரிந்திருக்க வேண்டும்.